Sri Amman Aimon works, Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, நவரத்தன மோதிரம் ஐம்பொன்னில் செஞ்சது. இந்த நவரத்தன செட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு கிடையாது, ஒரு நார்மலான ஸ்டோன் தான். பெரும்பாலும் நவரத்தனம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது கல்லுமே ரொம்ப தரமான ஃபஸ்ட் குவாலிட்டியாக நம்ம அணியக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரத்தன சாஸ்திரத்திலேயே ஒன்பது கல்லுமே ஒரிஜினலாக அணியக்கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்பது க ஒன்பது கிரகங்களும் ஒன்றுக்கொன்று அனைத்துமே நட்பாக இருக்குது அப்படின்னு கிடையாது. ஒன்றுக்கொன்றும் ஒரு மூன்று கிரகங்கள் நட்பாக இருக்கும், மூன்று கிரகங்கள் பகையாக இருக்கும். அதாவது இதில் வந்து இரண்டு அணி அப்படின்னு இருக்குதுங்க. ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து சூரியனுடைய அணி. சூரியனுடைய அணி அப்படின்னா என்ன கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய், இந்த நான்கு கிரகங்களும் சூரியனுடைய அணி. சுக்கிரன், சனி, புதன், இந்த சுக்கிரன், சனி, புதன் இந்த மூன்று கிரகங்களும் சனி பகவானுடைய அணி. இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க சில சமயங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சில சமயம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று கிரகங்கள் ஒன்றுக்கொன்று சிலது பகையாக இருக்கிறனால ஒன்பது கிரகங்களுக்குரிய ரத்தினங்களும் ஒரிஜினலாக அணியக்கூடாது. அதாவது வைரம், மாணிக்கம், புஷ்பராகம், கருநீலம், மரகத பச்சை, பவழம், கோமேதகம், வைடூரியம், முத்து. இது கருநீலம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்குரியது, மாணிக்கம் வந்து சூரியனுக்குரியது. ஒன்றுக்கொன்று பகை. சூரியன்னா வெளிச்சம், சனினா இருட்டு. இது ஒன்றுக்கொன்று பகை. அதே நேரத்தில் புதன் அப்படின்னா மரகத பச்சை, குரு அப்படின்னா புஷ்பராகம். இந்த புதனும் குருவுமே ஒன்றுக்கொன்று பகை, பாதகாதிபதி அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் எப்பவுமே நவரத்தனம் அணிஞ்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு தரமாக இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டியாக நீங்கள் போடுறது தவிர்க்கலாம். நன்றி நண்பர்களே. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு வந்துட்டு இருக்கு, ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செட்டு நவரத்தனம். இது வந்து பார்த்திங்கன்னா சைடு வந்து இந்த மாதிரி வரி வரியாக இருக்கும், சரிங்களா? இது வந்து எங்களுக்கு ஆர்டரு. ஸோ இது மாதிரி ரெகுலராக செஞ்சு கொடுக்கறது உண்டு. இது போல் உங்களுக்கு தேவை அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். ஸ்ரீ அம்மன் ஐம்பொன் ஒர்க்ஸ், அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், Erode, nearby bus stand. Thank you.